உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்க வந்து உடற்பயிற்சி செய்வதில் நம்பிக்கை ஏற்பட வேண்டுமென்றால், உடற்பயிற்சி செய்தால் உடல் எடை குறைந்துவிடும் என்கிற நம்பிக்கையில் உடல் எடை அதிகமாக உள்ள ஒருவர் உடற்பயிற்சி செய்ய முற்படுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து அவர் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். அப்படி செய்ய முடியவில்லை அவரால், அவருக்கு தொடர்ந்து உடற்பயிற்சி செய்வதில் நம்பிக்கை இல்லை என்றால் அதற்கு காரணம் என்னவாக இருக்கும் என்றால், அவர் உண்ணுகிற உணவில் தவறு இருக்கும். அவர் உடல் எடையை குறைப்பதற்காக உடற்பயிற்சி செய்கிறார். ஆனால் அவர் உண்ணுகிற உணவோ அவரது உடல் எடையை அதிகரிக்க செய்கின்ற உணவாக இருக்கிறது. அப்போ இந்த முரண்பாடு வந்து அவரை வந்து உடற்பயிற்சி செய்ய விடாது, தொடர்ந்து உடற்பயிற்சி செய்ய விடாது. நிறைய பேர் வந்து உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க, அல்லது ஒரு நடைப்பயிற்சி செய்யணும் அல்லது ஓட்டப்பயிற்சி செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த முயற்சி வந்து தொடர்ந்து நடைபெறாமல் ஓரிரு நாட்களில் நின்று போய்விடும். அப்போ அவங்களுக்கு குழப்பம் ஏற்படும், நம்பிக்கையெல்லாம் போயிடும். அப்படின்னா என்ன அர்த்தம், என்ன காரணமாக இருக்கும்னா, அவர்கள் உண்ணுகிற உணவில் தவறு இருக்கிறது. உடல் எடையை குறைக்க வேண்டும் என்று உடற்பயிற்சி செய்கிறார் அல்லது ஓட்டப்பயிற்சி செய்கிறார், நடைபயிற்சி செய்கிறார். ஆனால் அவர் உண்ணுகிற உணவோ உடல் எடையை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. உடல் எடையை அதிகப்படுத்தக்கூடிய சோறு, பிரியாணி, பூரி, பொங்கல், இந்த மாதிரி தோசை, இட்லி, இந்த மாதிரி யான உணவுகளாக இருக்கிறது. அப்படிங்கும்போது இந்த முரண்பாடான விஷயங்கிறது வந்து அவருக்குள்ளே என்ன பண்ணணும்னா, தொடர்ந்து அவரை வந்து உடற்பயிற்சி செய்ய விடாது. உடற்பயிற்சி செய்வதற்கான அந்த நம்பிக்கை கொடுக்காது, தகர்த்து விடும். மீண்டும் அவர் நம்பிக்கை இழந்து உடற்பயிற்சி செய்வதையோ அல்லது ஓட்டப்பயிற்சி செய்வதையோ அல்லது நடைப்பயிற்சி செய்வதையோ அவர் நிறுத்தி விடுவார். ஆதலால் வந்து உடல் எடையை குறைப்பதற்காக, உடல் பருமனை குறைப்பதற்காக உடற்பயிற்சி செய்யும் பொழுது நாம் உண்ணுகிற உணவும் நமது உடல் எடையை அதிகரிக்காமல் இருக்க செய்ய வேண்டும், குறைப்பதற்கும் உதவ வேண்டும். அதே சமயம் விரதத்தையும் உண்ணா நோன்பையும் நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். உண்ணா நோன்புங்கிறது எப்படின்னா, ஒரு வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி. ரொம்பவும் ரொம்பவும் அளவுக்கு அதிகமாக உண்ணா நோன்பு இருந்து உடல் எடையை குறைக்கிறோம் அப்படின்னா, உடல் எடை குறைஞ்ச பிறகு அந்த உண்ணாவிரதத்தை நம்ம தொடர்ந்து கடைபிடிக்க முடியாது. ஏன்னா அந்த மாதிரியான உண்ணாவிரதம் வந்து நமக்கு வந்து ரொம்ப மன அழுத்தத்தையும் ஊட்டச்சத்து குறைபாட்டையும் சோர்வையும் நம்பிக்கையின்மையும் ஏற்படுத்தும். ரொம்பவும் உண்ணா நோன்பு இருந்தால் உடற்பயிற்சி செய்வதிலே நமக்கு நம்பிக்கை இருக்காது.
எதுக்காக உடற்பயிற்சி செய்யணும்? அதான் உண்ணா நோன்பு இருக்கிறோமே, அதுவே நம்ம உடல் எடையை குறைத்து விடுமே, எதற்காக உடற்பயிற்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வந்து என்ன பண்ணுன்னா, அப்படி உண்ணா நோன்பு, அளவுக்கு அதிகமான உண்ணா நோன்பு இருக்கிற அந்த நடைமுறை வந்து உடற்பயிற்சி செய்ய விடாமல் தடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆதலால் உண்ணா நோன்பு, அதுக்காக உண்ணா நோன்பை முற்றிலும் தவிர்த்து விடக்கூடாது. வாரம் ஒரு நாள் என்று வைத்துக்கொள்ள வேண்டும். அதே வாரம் என்ன அது போன்று உடற்பயிற்சி செய்துவிட்டு நன்றாக உடல் எடையை குறைக்கக்கூடிய உணவுகளையும் சேர்த்து கொண்டு உண்ணா நோன்பையும் சிறிது ஒரு குறைந்த சதவீதம் சேர்த்து கொண்டு முன்னேறினால் மட்டுமே நாம் ஒரு பயிற்சி, நம்ம உடல் எடை குறையும், உடல் பருமனும் குறையும். நாம் வந்து ஒரு முயற்சி செய்கிறோம், உடல் பருமனை குறைப்பதற்காக, உடல் எடையை குறைப்பதற்காக ஒரு முயற்சி செய்கிறோம் என்றால் உடல் எடையை குறைப்பதற்காக மட்டும்தான் அந்த முயற்சியை செய்வோம், அதன் பிறகு விட்டு விடுவோம் என்கிற ஒரு அணுகுமுறையோடு அந்த மாதிரியான ஒரு பயிற்சி செய்யவே கூடாது. அந்த மாதிரி ஒரு முயற்சி செய்யவே கூடாது. நாம் ஒரு முயற்சியும் பயிற்சியும் செய்கிறோம், உடல் எடையையும் உடல் பருமனையும் குறைப்பதற்காக நாம் ஒரு முயற்சியையும் பயிற்சியும் செய்கிறோம் என்றால் அது நமது வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்க முடிகின்ற அளவுக்கு எளிதானதாக இருக்க வேண்டும், இயல்பானதாக இருக்க வேண்டும், சிரமமானதாக இருக்கக்கூடாது. வாழ்நாள் முழுவதும் எளிதாகவும் இயல்பாகவும் சிரமம் இல்லாமல் கடைபிடிக்கக்கூடிய ஒரு நடைமுறையை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். நாம் ஒரு சிரமமான நடைமுறை மூலம் விரைவிலேயே நமது உடல் எடையை நம்மால் குறைக்க முடியும். ஆனால் அதை வாழ்நாள் முழுவதும் அந்த ஒரு நிலையை தக்க வைத்துக்கொள்ள தக்க வைத்துக் கொள்வதற்கோ பின்பற்றுவதற்கோ நம்மால் முடியாமல் போகும். அதனால் நாம் உடல் எடையை குறைப்பதற்காகவும் உடல் பருமனை குறைப்பதற்காகவும் நாம் பின்பற்றுகிற எந்த ஒரு முயற்சியும் நமது வாழ்நாள் முழுவதும் பின்பற்றக்கூடிய அளவுக்கு எளிதாகவும் சிரமம் இல்லாமலும் இயல்பாகவும் இருக்க வேண்டும். அப்படி ஒரு எளிதான, இயல்பான, சிரமம் இல்லாத வாழ்க்கையோடு இணைந்த ஒரு நடைமுறையை நாம் கடைபிடிக்க வேண்டும், கண்டுபிடிக்கவும் வேண்டும், கண்டுபிடித்து அதை கடைபிடிக்க வேண்டும்.